வணக்கம், welcome to mom's nest. அனைவருக்கும் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வருஷமும் புது பானையில் பொங்கல் வைக்கிறது வழக்கம். இந்த முறை புது பானை இல்லை, ஏற்கனவே உபயோகித்த பானையிலேயே வந்து நான் பொங்கல் வச்சுருக்கேன். எங்கள் அம்மா வீட்டு சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா போகி அன்னைக்கே வந்து கோயிலுக்கு போய் பொங்கல் வைப்பாங்க. அதே மாதிரி வயலுக்கு போய் பொங்கல் வைப்பாங்க. அந்த மாதிரி நடக்கும். இப்போ நம்ம வந்து சென்னை ட்ரெடிஷனில் வந்ததுக்கப்புறம் அப்படி இல்லை. இன்றைக்கி படையலுக்கு பாயசம், சர்க்கரை பொங்கல், சாம்பார், வாழைக்காய் பொரியல், உளுந்து வடை இது வரைக்கும் தான் ரெடி பண்ணியிருக்கோம். வாசலில் கோலம் போட்டு விளக்கேற்றி பொங்கல் கும்பிட ஆரம்பித்தாச்சு. சூரிய பகவானுக்கு நன்றி சொல்கிற விதமாக நம்ம இந்த பொங்கல் திருநாள் கொண்டாடுறோம். நம்மளோட முன்னோர்களுக்கும் பார்த்திங்கன்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு துணி வச்சு படைச்சி சாமி கும்பிடுவாங்க. பட் எங்கள் வீட்டில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இது வரைக்கும் நான் மேரேஜ் ஆனதுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் வந்து பொங்கல் அன்னைக்கு தான் மலைக்கு போவாங்க. அதனால் பொங்கல் அன்னைக்கு சாமி கும்பிடுவோம். அடுத்த நாள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு அவங்க வீட்டில் இருக்க மாட்டாங்க. அது அப்படியே வந்து நாங்கள் நார்மலாக வந்து ஒரு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் அந்த மாதிரி வச்சு ஊதுவத்தி கற்பூரம் காட்டிடுவோம். இந்த முறை கொஞ்சம் முன்னாடியே போயிட்டு வந்துட்டாங்கன்றதுனால பொங்கலுக்கு அவங்களால வீட்டில் இருக்க முடியுது. சாமியெல்லாம் இன்றைக்கி டெக்கரேஷன் பண்ணது, விளக்கு சாமான் தேய்ச்சது எல்லாமே பார்த்திங்கன்னா ஈத்தனாவும் ஜனனியும் தான். நேற்று சூப்பராக க்ளீன் பண்ணி அழகாக குங்கும மஞ்சள்லாம் வச்சு அட்டகாசமாக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி பொங்கல் சாமான்லாம் வாங்கிட்டு வந்த உடனே வச்சு சாமி கும்பிட்றதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சு. உங்கள் வீட்லேயும் பொங்கல் நல்லா சிறப்பாக கும்பிட்ருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாம் நிறைய சாமி கும்பிட்றோம், விரதம் இருக்கிறோம். அதெல்லாம் விட ஸ்பெஷலான ஒரு நாள் இன்றைக்கி தான் தைப்பொங்கல் திருநாள். நம்மளோட இயற்கைக்கு நன்றி சொல்லி கும்பிட்ற ஒரு நாள் இது. முக்கியமாக சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லி கும்பிட்ற நாள். தைனாலே நல்ல வழி பிறந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தை மாதம் எல்லாருக்குமே வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி தைப்பொங்கல் திருநாள் அன்றைக்கி புது பானை, புது அரிசி, நல்ல பால் போட்டு நல்ல பொங்கல் பொங்கி இனிப்பு சேர்த்து எல்லாமே வந்து சந்தோஷமாக கும்பிட்டு கொண்டாடுவோம். அதே மாதிரி நம்ம வீட்லேயும் நல்ல சந்தோஷமும் எல்லா வளங்களும் நலங்களும் நம்மளோட பால் பொங்கல் எப்படி பொங்குச்சோ அதை மாதிரி பொங்கி நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னு எல்லோரும் வேண்டிக்கலாம். வீட்டில் இருக்க எல்லாருமே சாமி கும்பிட்டாச்சு. பொங்கலும் நல்லபடியாக எங்களுக்கு பொங்குச்சு. உங்கள் வீட்டில் நல்லபடியாக பொங்கல் பொங்குச்சா? மார்கழி மாதம் ஆரம்பிச்சிட்டாலே நல்ல குஷி தான். ஒரு பக்கம் குளிர் நல்லா இருக்கும், இன்னொரு பக்கம் கோலம் போடுறது, அழகாக வீட்டு வாசல் அலங்காரம் பண்ணுறது, இப்படிலாம் நடக்கும். தை மாதம் அந்த மார்கழியோடு சேர்ந்து பொங்கலுக்கு ஒரு அலங்காரமாக நல்லா கண்ணெல்லாம் கவர்ற மாதிரி கோலம் போட்டு நல்ல சிறப்பாக பொங்கல் வந்து கரும்பு மஞ்சள் எல்லாமே வச்சு கொண்டாடுறது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, நமக்குமே வந்து ஒரு தனி குஷி தான். நாங்கள் தீபாவளிக்கு பட்டாசு வாங்கினாலும் வாங்கினோம். ஒரு நாளைக்கு ஒன்றுன்ற கணக்கில் வெடிச்சிருந்தா கூட அது இந்நேரம் முடிஞ்சிருக்கும். நாங்கள் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அன்னைக்கு மட்டுமே எடுத்து ஒரு ரெண்டு மூணு பட்டாசு கொளுத்தி போட்டு மீதி வைக்கிறதுனால எப்படியும் அடுத்த வருஷம் வரைக்கும் வச்சுருப்போம் போல இருக்குது. பட் மீதி இருக்க பட்டாசெல்லாம் இன்றைக்கே தீர்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ குழந்தைங்க வெடிச்சிட்ருக்காங்க.
நாளைக்கு மாட்டுப்பொங்கல். மாடு வளர்க்குறவங்க எல்லார் வீட்லேயும் மாட்டுப்பொங்கல் கட்டாயம் கும்பிடுவாங்க. அதே மாதிரி எல்லா விவசாயிகளும் கட்டாயமாக மாட்டுப்பொங்கல் கும்பிடுவாங்க. அனைவருக்கும் நாளை மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.